விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வாரந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய திருப்பூர் சந்தை நிலவரமாகட்டுங்க, விற்பனை பதிவு எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம சேனலில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மொத்தம் 4 விற்பனை பதிவு இருக்குது. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, புங்கனூர் இனத்தை சேர்ந்த புங்கனூர் குட்டை காளை கன்று தான் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோங்க. கன்று பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ஒரு சில பக்கம் பார்த்திங்கன்னா 40,000 சொல்கிறாங்க, 50,000 சொல்கிறாங்க. ஒன்றுமே நம்ம வந்து ஒரு நிர்ணயம் இல்லாமல் போயிட்டுருக்குதுங்க. ஆனால் அதுவே வந்து இந்த கன்று பார்த்திங்கன்னா 40,000 இல்லை, 30,000 இல்லை, 20,000 கூட இல்லைங்க, 12,000 தான் சொல்லியிருக்கிறோமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வயது பார்த்திங்கன்னா 10 மாதம் ஆகுதுங்க. நல்ல குட்டை கன்று, ரொம்ப மினியேச்சர் சைஸ் தான் இருக்குங்க. ஒரு 2 அடி அந்த மாதிரி தான் இருக்குங்க. நல்லா தெளிவான கன்று, குட்டை கண்ணில் தெளிவான கன்றுங்க. 10 மாதத்து கன்று, காலக்கண்ணுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமும், நல்ல குணமுங்க, நல்லா திமிழ் கட்டில் நல்லா திமிழ் கட்டுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கன்றுங்க. நல்ல தெளிவான காளைக்கண்ணுங்க. நல்ல முகலட்சணத்தோட, நல்லா கொம்பு தலை இல்லைங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. திமிழ்கட்டில் நல்ல திமிழ்கட்டு, படபடப்பில் சரியான படபடப்புங்க. பாய்ச்சல் குணமாகட்டும், நல்ல வேகமாகட்டும், எல்லாமே நல்லா கண்ணு பார்த்தீங்கன்னா தெரியும். முடுக்குனீங்க அப்படின்னா வந்து கை தத்துட்டு போகிற அளவுக்கு நல்ல ஒரு ஆக்ரோஷமான கன்று. அதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருங்கி போனால் பின்னாடி காலை தூக்கி உதைக்கக்கூடிய குணமும் இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு சிறப்பாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. ரேஸ் பயன்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வால் சின்னமான கன்று தானுங்க. நல்லா தோல் நயத்தில் நல்ல தோல் நயமுங்க. செவலக்கன்று, அது வந்து ரத்த செவலக்கண்ணுங்க. கன்று வந்து தெளிவான கன்று, நல்லா வந்து நல்ல படபடப்பான கன்றுங்க. கொஞ்சம் கூட கொடிதாடையே இல்லாமல் தெளிவான கன்றுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நல்லா கண்ணில் வந்து மிக தெளிவான கன்று. பேக் சைடு கூட நல்லா வந்து நெருக்கி போனோம் அப்படின்னா பேக் சைடு வந்து நல்லாவே வந்து பின்னாடி காலை தூக்கி உதைக்குதுங்க. கன்று தெளிவான கன்று. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம Venthan cattle farm தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்மளுடைய ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் மேப்பில் Venthan cattle farm வந்து டைப் பண்ணாலே வந்து நம்ம கூகுள் மேப்பில் நம்ம லொக்கேஷன் காட்டிடுங்க. நம்ம வந்து வாரந்தோறும் திருப்பூர் சந்தை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது தவிர விற்பனை பதிவும் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இந்த கன்றுக்கு வயது பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம்லேருந்து 8 மாதம் தான் வயது இருக்கும். ஒரு 10 நாள் தான் முன்ன பின்ன இருக்குங்க. என்னோடய தாய் புகைப்படம், தந்தை புகைப்படம் ரெண்டும் வேணும்னாலும் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்து பெருங்கூட்டு செவலக்கண்ணுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் பேக் சைட்டை வந்து நல்லாவே வந்து 2 காலையுமே தூக்கி உதைக்குங்க. நம்ம ரொம்ப கிட்ட போனதால பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும். 2 காலை தூக்கி நல்லா உதச்சி நல்லா கண்ணாக இருக்குதுங்க. நம்ம Venthan cattle farm அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 10 மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. பார்த்தா காலக்கண்ணு தான் சொல்லுவானுங்க. நல்லா தோரணையான கன்று. இதோடைய தாய் தகப்பன் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்து நம்ம கொடுத்துருக்கோம், தெளிவாக பார்த்துக்கலாம். நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு மயிலை கிடாரி கன்றுங்க. சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய தெளிவான கன்றுங்க. குரங்காட்டிலேருந்து பிடிச்சி கொண்டு வந்து இப்போ தான் கட்டியிருக்குது. நல்லா 2 முகரக்கயிறு போட்டிருக்குதுங்க. கன்று வந்து குணத்தில் இருக்குது, மடிக்கூச்சம் இல்லாமல் தெளிவான கன்றுங்க. 10 மாதம் தான் வயதாகுதுங்க. கண்ணோட விற்பனை விலை பார்த்தா 32,000 சொல்லியிருக்கிறோங்க. கண்ணில் வந்து ஒரு கண்ணால் ஒரு கன்று நல்லா தெளிவான கண்ணை வாங்கி வளர்த்தோன்னு ஆசைப்படுறீங்க. இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க.
மயிலக்கன்று நல்லா நாலு கால் நல்லா கருப்போடுங்க. கொம்பு நல்லா உச்சி கொம்புல நல்லா இரட்டை தீவன அமைப்பில் அருந்தாடையில் முகத்தில் அருமையான முகம்ங்க. நல்லா நேர் கொம்பில் வரும். நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோட நல்லா வால் சன்னத்துலேங்க இரட்டை தீவன அமைப்பு, முதுகு சட்டை அகலத்தோட காலக்கண்ணு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல குதிரை பிறவியில் தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. சற்று விலை அதிகமாக இருந்தாலும் கன்று தெளிவான கன்றுங்க. தாய் மற்றும் தந்தை புகைப்படம் அடுத்தது வந்து இதுலேயே போஸ்ட் பண்ணிக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. இது வந்து தாய் மற்றும் தந்தையோட புகைப்படம் தெளிவாக இருக்குதுங்க. கன்றுகள் மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதோட தாய் தகப்பன் எதுவும் வந்து விற்பனைக்கு இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு கிடாரி கன்றுங்க. ஒரு வயதான காராம்பசு கிடாரி கன்று, நல்லா தெளிவான கன்றுங்க. ஒரு 6 மாதம் போனால் பயிராயிருமுங்க. கன்று வந்து நல்லா சோ குவாலிட்டியில் வந்து சேருங்க. தெளிவான வீடியோ எடுக்க முடியலைங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து புதன்கிழமையே போஸ்ட் பண்ண வேண்டியது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. கன்றுகளெல்லாம் எதுவுமே வாங்கலை. இந்த வாரம் தான் அப்புறம் ஊர்க்காட்டில் அப்படி 1 2 கிடச்சுன்னு சொல்லி வாங்கினோமுங்க. இதோட தாய் பார்த்து நல்ல பால் வர்க்கமான தாய். நேரம் ஒரு 2.5 to 3 litre கறக்கூடிய அளவுக்கு காராம்பசுடைய தாய் வந்து நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. பால் வர்க்கமான மாடு. சுழியில் அனைத்தையுமே சுத்தமுங்க. கன்று வந்து தெளிவான கன்று, எந்த ஒச்சமும் கிடையாதுங்க. சுத்தமான காராம்பசு கிடாரி கன்றுங்க. ஒரு இடத்துல கூட ஒரு வெள்ளை ஒரு முடி கூட வெள்ளை முடி கூட இருக்காதுங்க. தெளிவான கன்று, நல்ல உடலில் நல்ல உடல், தோல் நைஸ், அருமையான தோல் நைஸுங்க. முகத்தில் நாளைக்கு அருமையாக வந்து சேருங்க. நல்ல முதுகு அகலமுங்க, புறமாடு அகலம், நல்லா திமிழ் கட்டில் நல்ல கன்று, தெளிவான கன்றுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 32,000 சொல்லிக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் நம்ம Venthan cattle farm வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு நல்ல நல்ல மாடுகள் நிறையா வந்துருந்ததுங்க. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா உடல் பரப்பில் பார்த்தீங்கன்னா அருமையான உடல் பரப்புங்க. புறமாட்டில் நல்ல வால் சின்னம், நல்லா வந்து முதுகு வந்து நல்ல அகலத்தோட நல்ல பெருங்கூட்டு மாடு. அந்த காலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான காளை தானுங்க. ரொம்ப வந்து மீறின காளைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அளவான காளை. இந்த வாரம் வந்ததில் செவலை மாட்டில் இந்த மாதிரி நல்ல டாப்பான மாடுங்க, நல்ல தெளிவான மாடு. செனையை வந்து 2-3 வாரம் போட்டு பார்த்துருப்பாங்க. செனை பிடிக்குன்னு சொல்லிட்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. மாடு கொம்புதலில் டாப் கிளாஸுங்க. உடம்பு நல்ல உடம்பு. வாலில் மட்டும் மேல் வால் மட்டும் ஒரு துளியாக அகலமாக இருக்கலாமுங்க. ஆனால் வந்து தப்ப வால் இல்லை, நல்லா அகலமான இருந்தாலும் நல்ல மாடு. 37 8 அந்த சம்திங் தான் வந்து விற்பனை ஆயிருந்ததுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை மயில கிடாரிங்க. 2 பல்லாக இருக்கும், 4 பல்லாக இருந்திருக்குங்க. கறி ஃபுல் கறியில் வந்து நல்லா உடம்பு பார்த்தீங்கன்னா பெரும் உடம்பாக இருந்ததுங்க. பார்த்தா அழகாக தெரியுங்க. ஆனால் வந்து ரொம்ப மீறின கிடாரின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் பார்த்தா அழகாக தெரியுங்க. மடியோடு தான் இருந்ததுங்க. ஆனால் எது ஈத்து போடலினாங்க, ஒரு வேளை குறகன்னு போட்டுக்கிற கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வாரம் வந்ததில் சரியான கறின்னா இதுதானுங்க. நல்லா முரட்டு மாடு. ஒரு 4 வல் கண்டிஷனுக்கு நல்லா பெருவட்டான மாடாக வந்ததுங்க. ஃபுல்லாக இடமே ஊசி ஊற்றாங்க ஊசி நுழையாதுங்க. அந்த அளவுக்கு கறியில் வந்ததுங்க. இதெல்லாம் எப்படியும் 65லேருந்து 70 ரூபா வரைக்கும் கூட வெறும் மாடே விற்பனையாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல கறியில் இருந்ததுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்ல மாடு, காராம்பசு கிடாரி கண்ணோட நல்ல கருக்கா மயில மாடு, கூடு கொம்பில் தெளிவான மாடு. மயிலே லைட்டாக கடக்குன்னு புள்ளி இருந்ததுங்க. ஆனால் மாடு நல்லா தெளிவான மாடு, நல்ல பெரும் மாடு. இது வந்து யாரோ ஒருத்தர் வந்து வளர்ப்பு காத்தான் வாங்கியிருந்தாங்க. மாடு நல்லா பெருமாடு, நிறக்கால் அருமையான நிறக்காலுங்க. கொம்புதல் நல்ல கொம்புதலை, மடி செட்லேயும் நல்ல மடி செட்டுங்க. நல்ல நெட்டு வெட்டு, நல்லா கைகால் ஊக்கத்தில் நல்ல மாடாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 55லேருந்து 60 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கண்ணோட விற்பனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், நல்ல நிறக்கால், நல்ல நிறக்காலுங்க. நல்ல பெருவட்டான மாடு, புறமாட்டு நல்ல வால் சொன்னோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருமை கோணாக்கண்ணுங்க, அதாவது கெடாக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம கெடாரிக்கண்ணுன்னு நினச்சி வீடியோ எடுத்த அப்புறம் பார்த்தா கெடாக்கண்ணாக போச்சுங்க. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நெட்டு விட்டு பார்த்தீங்கன்னா காலேத்தமான கன்று. இன்னுமே வந்து எருமை கிடாய்க்காக வச்சுருக்கணும், இன்னுமே வந்து ப்ரீடான கன்று, கொஞ்சம் நெட்டு வெட்டான கண்ணாக வச்சுருக்கணுங்க. இது வந்து 37,000மோ 35,000மோ என்னமோ விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலை எப்படிங்கிற சரியான விலை நிலவரம் தெரியலிங்க. நான் கண் நல்ல பெருவெட்டு கண்ணாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயில காளைக்கண்ணுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நம்மளுக்கு என்னமோ அந்தளவுக்கு மனசுக்கு பிடிக்கலிங்க. ஆனால் ஓரளவுக்கு தெளிவான கண்ணாக தான் தெரிஞ்சுதுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இது மனசுக்கு டக்குன்னு ஒட்டலிங்க. அடுத்து பார்த்தா ஒரு மயில மாடுங்க. நல்ல தெளிவான மாடு, நல்லா உடம்புல பார்த்து நல்ல உடம்புங்க. நல்ல திமிழ் கட்டில் நல்ல திமிழ் கட்டு, கொம்புதல் நல்லா டாப் கிளாஸ் கொம்புதல், முகத்துலேயும் அருமையான முகமும், கொஞ்சம் நிறக்காலில் பார்த்துலிங்க. ஆனால் மாட்டில் நல்லா தெளிவான மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 42 அந்த ரேஞ்சுக்கு வந்து விற்பனையாக இருக்குங்க. இந்த மாதிரி மாடெலாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி இந்த மாதிரி மாடு உருவாக்குறவங்களால ரொம்ப சிரமங்கிற உருவாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அது மாதிரியான சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. நல்ல மாடு நல்ல காளைகள்லாம் வந்து இன்றைக்கி இழந்துட்டோம் அப்படின்னா திருப்பி அது மாதிரி உருவாக்குறதுக்கு இன்றைக்கி வந்து யாருனாலையும் வந்து முடியாதுங்க. எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி மாடுகள்லாம் வந்து இறைச்சிக்காக போகிறத தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா தான் வந்து தடுத்து நிறுத்தணுங்கிறத விட நம்ம வந்து இது மாதிரி மாடுகளை வாங்கி வளர்த்தணும், இல்லை வச்சுக்கிறீங்களும் வளர்த்த ஆசைப்பட்டாங்கன்னா தான் வந்து மாடுகளை காப்பாற்ற முடியும். விவசாயிகளையும் குறை சொல்ல முடியாது. விவசாயிகளும் பார்த்திங்கன்னா 2-3 தடவை பார்க்குறாங்க, சனி ஊசி போட்டு பார்க்குறாங்க, நிற்கல அப்படின்னா கொடுத்துட்றாங்க. அதனால தான் வந்து விவசாயிகள் வந்து மேக்ஸிமம் சனை ஊசியை தான் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி வண்டி ஏற்றி கொண்டு போய் ஒரு காளைக்கு சேர்த்துற ஒரு பக்குவத்தில் இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கு நேரமும் இல்லை, அதுக்கான கால அவகாசம் இல்லைங்கிறனால நம்மகிட்ட வந்து காங்கேயம் காளைகள் வந்து நல்லா சிறந்த காளைகள், தரமான காளைகள் இருக்குது. நம்ம வந்து வீட்டுக்கே கொண்டு போய் சேர்த்தி கொடுத்துட்றோங்க. அதனால் வந்து வாடகையும் காளைக்கு உண்டான காசும் கொடுத்து நம்ம வீட்டுக்கே கொண்டு போய் சேர்த்தி கொடுத்துட்றோங்க. இது எதுக்கான இது மாதிரியான மாடுகள் நிறைய இறைச்சிக்காக போகுது. அதுலேயும் வந்து நம்ம நல்லா தெளிவான காளையை கொண்டு வச்சு ப்ரீட் பண்ணணுன்னா தான் நல்ல கன்னாக பிறக்குங்க. அதனால தான் வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்தக்கூடிய காளைகள் சும்மா 10,000க்கு 30,000க்கு வாங்கின கன்றுலாம் இருக்கக்கூடாதுங்க, 40,000க்கு வாங்கின காளைகளாக இருக்கக்கூடாது. நல்லா தெளிவான காளையாக வாங்கி கொண்டு போய் நம்ம வந்து சேர்த்திட்டு இருக்கிறோம். 2 சோள ப்ரைஸ் அடித்த காளைங்க, பழையக்கோட்டை வர்க்க காளை, மயிலக்காலை நம்ம வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறோங்க. நல்லா தெளிவான காளைங்க. தேவைப்படும் நண்பர்கள் டோர் டெலிவரிக்கு காளைகள் வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு. ஆட்டோவில் நிற்கிற மாதிரி நல்ல தெளிவான மாடுங்க.
நல்லா உடலில் நல்லா மீறின உடலுங்க. நல்லா பெருமாடு. இது மாதிரி மாடுகள் எல்லாமே இறைச்சிக்காக போகுது அப்படின்னா நீங்களே நினச்சி பாருங்கள். இது மாதிரி மாடுகள் உருவாக்க முடியுமா, இல்லை கடைசிக்கு இந்த மாதிரி மாடுகளில் கண்ணில் தான் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது அவ்வளோ ரொம்ப டாப் மாடான நோட்டமான மாடாக இல்லைனாலும் இது மாதிரியான மாடுகள் வந்து கடைசிக்கு ஃபோட்டோ வீடியோவில் இது மாதிரியான வீடியோவுக்கு இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சு பார்த்தா தான் உண்டுங்க. இது மாதிரி வந்து கூடிய விரைவில் இன்னொரு அதிகபட்சம் ஒரு 3 வருஷத்தில் இதே மாதிரி நிலைமை நீடிச்சது அப்படின்னா 3 வருஷத்தில் நல்ல நல்ல காங்கேய மாடுகள் எல்லாமே கார்ப்பரேட் மயமாகி போயிருங்க. அது என்ன கார்ப்பரேட் மயம்னு பார்த்தீங்கன்னா, பாமர விவசாயிகள் யாருமே வந்து காங்கேய மாடு வச்சிருக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை ஆயிருங்க. ஓரளவுக்கு வெல் செட்டில்டாக இருக்கக்கூடிய ஒரு இதில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரி மாடுகள் செலவு பண்ணி வச்சுருக்க முடியுங்க. அவங்ககிட்ட மட்டும்தான் மாடுகள் இருக்குங்க. திருப்பி ஒருத்தர் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் கேட்டால் அன்றைக்கி 1 லட்ச ரூபா விலை சொல்லுவாங்க. ஒரு பொடிக்குன்னு பிறந்தகன்னு 1 லட்சம் விலை சொல்லுவாங்க. அது மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக வருங்க. கூடிய விரைவில் அது மாதிரியான இதுகள் வர்றதுக்கு அந்த நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா தாடை கண் நெட்டு விட்டு பத்தாதுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கண்ணை போய் குறை சொல்கிறாங்களே, இதெல்லாம் பூச்சிக்கு சூப்பராக வரும்னு நினைப்பீங்க ஒரு சில பேர். இந்த கண்ணெல்லாம் கொண்டு பூச்சி குட்டின்னு நல்ல கண் பிறக்கறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. ரொம்ப அளவு சைஸுங்க. தாடை வந்து சரியான தாடை, புறமாட்டில் வந்து ஜவ்வாளுங்க. திமிழும் நேரம் மட்டும்தான் இருக்குதுங்க. கொம்பை ஒட்டி கொம்பில் இது மாதிரி நல்லா வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தெளிவாக எடுக்கணும். இது மாதிரி மாட்டுக்கு வந்து நல்ல காளைகள் சேர்த்து நல்ல கன்றுகள் பிறக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சினையே ஆகாத மாடு, டாப் கிளாஸ் மாடு. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்ததில் இந்த மாடு ஒரு மாடு நல்லா டாப் மாடு. ஒரு துளியோ கண்ணாமூலி மட்டும் நல்லா வந்து தெரிக்கிறாப்புல கண்ணாமூலியாக இருந்ததுன்னா இன்னும் மிகச்சிறப்பான மாடுங்க. தலை கொம்பு மட்டும் ஒரு துளியோ மாறல், ஒரு துளி கூட கொடிதாடி இருக்காதுங்க. மேல்வால் ஒரு துளி அகலமாக இருக்குங்க, அவ்வளோதானுங்க. மற்றபடி மாடு சூப்பர் மாடுங்க. அந்த அண்ணாந்து நிற்கிற மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடு. சினை இல்லைங்க, ஒரு 6 பல் 4 பல் இருக்கலாமுங்க. ஷோ பண்ணுவாலும் ப்ரைஸ் அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா தரமான மாடு. குறைகள்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கண்ணாமூலி வெளிச்சமாக இருந்திருக்கலாம. ஒரு துளி கொம்பு மாறல் இல்லாமல் மேல்வால் அகலம் இல்லாமல் இருந்தால் டாப் கிளாஸ் மாடுங்க. நல்ல நிறக்காலில் நல்ல தெளிவான மாடு. இந்த மாடும் பார்த்திங்கன்னா நல்லா மீறின மாடுங்க. பெருவட்டில் சரியான பெருவட்டில் மயில மாடு, தெளிவான மாடு. திரும்ப திரும்ப சொல்கிறதெல்லாம் இப்படி தானுங்க. இந்த மாதிரி மாடுகள் வீடியோலையும் ஃபோட்டோலையும் தான் வந்து இனி வருங்காலத்தில் பார்க்க முடியும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி மாடு பார்த்திங்கன்னா சினையும் பேரில் ஒரு 80 ரூபா 85 ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா, ஒரு 60 ரூபா அப்படி விற்கிதுன்னா இன்றைக்கி இறைச்சிக்காகவே 50 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. இன்னும் 10 மாதம் கழித்து நம்ம கொண்டு போய் செனை பண்ணி விற்பனை செய்கிறோம் அப்படின்னா 10 மாதத்துக்கு டெய்லி ஒரு 100 ரூபா போட்டால் கூட 36,000 ஆச்சுங்க. இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 36,000 செலவு பண்ணால் அந்த மாடு கன்று போட வைக்க முடியுங்க. அடுத்து இந்த மாடு இன்றைக்கி 50,000 வாங்கிட்டு போய் நாளைக்கு 85,000 90 ரூபா ரசலாயிரும். திருப்பி 70க்கு 75 விற்பனை செஞ்சால் விவசாயிகளுக்கு நட்டம் தானுங்க. அதனால் வந்து எல்லோரும் வந்து வாங்கி வளர்த்துறதுக்கு தயாராக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தீவன செலவு வந்து கம்மிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயங்க. இன்றைக்கி சூழ்நிலையில் எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. ஆனால் வந்து மாடு கன்றுகளோட விலைவாசி மட்டும் ஏறாமையே இருக்குது. இன்றைக்கி ஒருத்தர் வந்து 10 ரூபாய்க்கு கன்று வாங்கி கொடுன்னு கேட்குறாங்க. ஒரு 10,000 இந்த ஒரு 30 ரூபா 35 ரூபா போட்டு வாங்குற கன்றுகளே நல்ல கன்றுகளாக வர்றது இல்லைங்க. 10,000 ரூபா போட்டு வாங்குற கன்று எப்படி நம்ம வந்து வாங்குறது? இந்த கன்று பாருங்க, நல்லா 30 ரூபா 35 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். தலை வந்து லம்பாடி தலைங்க. அதில் வந்து சின்ன கன்னாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அச்சிர்வாதம் சூப்பர் கன்னாக இருக்கும். தலை லம்பாடி தலையே போயிருங்க. 10 மாதத்துக்கு கன்று 6 மாதத்துக்கு கன்று வாங்கும்போது ஒரு நார்மலாக ஒரு 6 மாதம் ஆன ஒரு செம்பரி ஆடே பார்த்திங்கன்னா ஒரு கெடா குட்டி பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு விற்கிதுங்க. அப்படிங்கிறப்போ 6 மாதம் ஆன ஒரு மாட்டுக்கன்று என்ன விலைக்கு விற்கணும் நீங்களே நினச்சி பாருங்கள். அதுவே 10,000க்கு விற்கிறப்போ குறைஞ்சது ஒரு 15,000 ரூபாய்க்கு அது விற்பனை ஆகணுங்க. அது மாதிரி 10 ரூபாய்க்கும் 15 ரூபாய்க்கும் கன்று கேட்குறீங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். எப்படி வாங்கி கொடுக்குறேன்னே தெரியலிங்க. அதாவது வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பில் கெல்ட்டு கன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வயதுக்கு மீறின வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, வயதுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து கெல்ட்டு கன்றுன்னு சொல்கிறாங்க. வயதுக்கு மீறின வளர்ச்சி இல்லாததை வந்து கெல்ட்டு கன்றுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தான் கொண்டு போய் நீங்கள் செலவு பண்ணி பெருசு பண்ணிங்கனாலும் அது வந்து பெருசாகாதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநார் மாடாக போயிருங்க. நல்ல மாடுகளாக நல்ல கன்று நல்லா பால் விட்டு வளர்த்துன கன்னாக பார்த்து நல்லா பெருங்கூட்டு கன்னாக பார்த்து வாங்கி வளர்த்துனீங்கன்னா தான் வந்து நாளைக்கு வந்து நம்மகிட்ட மாடு கன்று உண்டாகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து ஒரு வருஷம் 1.25 வருஷத்து ரேஞ்சில் எடுத்திங்கன்னா தான் நல்லா பெருங்கன்னாக நல்ல கன்னாக எடுக்க முடியுங்க. அதுக்குன்னு 10 ரூபாய்க்கு வாங்குற கன்று 20 ரூபாய்க்கு வாங்குறனால நீங்கள் 30 ரூபா 40 ரூபா போட்டு வாங்குனீங்க அப்படின்னாலும் பிரயோஜனம் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கக்கூடிய இடம் நல்ல இடமா நல்ல கன்றுகள் வாங்கி தருவாங்களா அப்படிங்கிறத பார்த்து நல்லா அங்கலட்சணம் பார்த்து தெளிவான கன்னாக ஒரு 10,000 ரூபாய்க்கு கன்று வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கும் அது ஒரு டெய்லி 100 ரூபா செலவு பண்ண போகிறீங்க. 5000 ரூபாய்க்கு வாங்குற கன்றுக்கும் அதே 100 ரூபா செலவு பண்ண போகிறீங்க. அதே வந்து நீங்கள் 30,000 போட்டு வாங்குற கன்றுக்கு அதே 100 ரூபா டெய்லி செலவு பண்ண போகிறீங்க. 100 ரூபா செலவு பண்ணுற காசு ஒரு 6 மாதம் சேர்த்தி வச்சு அந்த காசுக்கும் சேர்த்தி போட்டு ஒரு 10 மாதத்து கன்று வாங்கி வளர்த்தீங்கன்னா தான் வந்து வருங்காலத்தில் காங்கேயம் இனமும் பெருகுங்க. நம்மளும் வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து நல்ல கன்று இறைச்சிக்காக தான் வந்துருக்குதுங்க. கொம்புல மட்டும் பத்தல, மற்றபடி கன்று நல்ல கன்றுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் வைக்கக்கூடிய தாழ்மையான வேண்டுகோள், 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு கன்று வாங்கி வளர்த்துறது ரொம்ப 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 வேஸ்ட்டுங்க. 100க்கு ஒரு கன்று 2 கன்று தான் சக்ஸஸ் ஆகும், எல்லா கன்றும் சக்ஸஸ் ஆகாது. பால் ஊட்டுற கன்று கொண்டு போனீங்கன்னா பெருசும் ஆகாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெரிய கன்றாக வாங்கி வளர்த்தி பெருசு ஒன்றுங்க. ரொம்ப பொடிக்கன்று காளைக்கன்று கிடாரிக்கன்று வாங்குறது கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க. மாடுகள் செனை பிடிக்காத மாடு நிறைய வருதுங்க. அதெல்லாம் வந்து அது மாதிரி மாடு இறைச்சிக்கு செல்லக்கூடிய மாடுகள் ஒரு 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் வாங்கி அதை செனை பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. ரொம்ப பொடிக்கன்னாக வாங்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு அது மாதிரி வந்து மாடுகள் கன்றுகள் வாங்கி ப்ரீட் பண்ணுறதுக்கு முயற்சிங்க. நன்றி, வணக்கம்.